சமீபத்தில் ஒரு பெண், நான் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் doctor, எனக்கு இந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிம்டம்ஸ் அப்படிங்கிறது அளவில் அதிகமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு 3 நாள் முன்னாடி தான் எனக்கு மார்பகங்களில் ஒரு கனமான உணர்வு இருக்கும். ஸோ மூட் ஸ்விங்ஸ் நிறையா இருக்கும், தூக்கம் வந்து சரியாக வராது. ஆனால் இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்த பிறகு 2 வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு வந்து உடம்பு ரொம்ப டயர்டாக ஆரம்பிக்குது. நிறைய ஞாபக மறதி வந்து இருக்குது. என்னால் கண்டினியூஸாக ஃபோக்கஸ் பண்ணி வந்து படிக்க முடியல. செரிமான கோளாறும் வந்து இருக்குங்கிற மாதிரியும், வயிறில் எப்பவுமே நிறைய கேஸ் ஃபார்மேஷன் இருக்கிற மாதிரியும், மலச்சிக்கல் இருக்கிற மாதிரியும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு 10th 12th படிக்கிறாங்க, முக்கியமாக காலேஜில் வந்து நிறைய எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது. ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட உடல் அளவுலையும் மனதளவுலையும் நிறைய வந்து மாற்றங்கள் வந்து இருக்குது. அதில் இந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிம்டம்ஸ் அப்படிங்கிறது அளவில் அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம்.
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிம்டம்ஸ் அப்படிங்கிறது அளவில் அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு இந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிம்டம்ஸ் அப்படிங்கிறது எதனால் அதிகமாகுது அப்படின்னா, ஸோ தொடர்ந்து உட்கார்ந்தபடியே படிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க உடலில் இந்த மெட்டபாலிசம் அப்படிங்கிறது ஸ்லோவாக ஆரம்பிக்கும். எந்த ஒரு எக்ஸசைஸுமே இல்லை. அதே சமயத்தில் ரொம்ப மனப்பதட்டத்தோடயே வந்து அவங்க படிச்சுட்டே இருக்காங்க அப்படிங்கும்போது உடம்புல கார்டிசால் லெவல் வந்து அதிகமாகுது. அந்த மாதிரி அதிகமாகும்போது அது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை வந்து கிரியேட் பண்ணுது. நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் இந்த ஹார்மோன்கள்லையுமே வந்து மாற்றத்தை வந்து உண்டு பண்ணுது. ஸோ அதே மாதிரி நமக்கு அந்த பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவில் வந்து மாற்றங்கள் வந்து இருக்கும். இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து சடனாக குறையுது அப்படிங்கும் பொழுதே நம்ம உடம்புல ஒரு இரிட்டபிலிட்டி வந்து உண்டாகும். சாதாரண விஷயமா தான் இருக்கும். வீட்டில் அம்மா வந்து சொல்லுவாங்க, காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிங்க அப்படின்னு சொல்லும்போதே ஸோ அது வந்து ஒரு இரிட்டேட்டடான ஒரு விஷயமா இருக்கும். சாப்பிட்டுட்டு படிங்க அப்படின்னு சொன்னாலுமே அது ஒரு இரிட்டேட்டடான ஒரு விஷயமா இருக்கும். இந்த மாதிரி சாதாரண ஒரு வார்த்தைகளே வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு இரிட்டேஷனை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இதற்கு இந்த ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவு வந்து குறையிறது ஒரு முக்கியமான ரீசனாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான எக்ஸசைஸுமே அவங்க வந்து பண்ணுறதில்ல. ஸோ இந்த எக்ஸசைஸ் பண்ணலை அப்படின்னா உடம்புக்கு தேவையான அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் செரட்டோனின் வந்து கிடைக்காது. செரட்டோனின் வந்து கிடைக்கல அப்படின்னாலே அவங்களுக்கு ரொம்ப ஒரு இரிட்டேஷன் வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாமல் உட்கார்ந்தபடியே படிச்சுட்டு வந்து இருக்காங்க அப்படின்னா செரிமான கோளாறுகளும் வந்து அவங்களுக்கு உண்டாகும். அந்த மாதிரி செரிமான கோளாறுகள் வந்து இருக்குது அப்படின்னா அதுவுமே வந்து நமக்கு இந்த செரட்டோனினோட அளவை வந்து குறைக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கும். கூடுதலாக மலச்சிக்கலும் வந்து இருக்குன்னா நம்ம பிரெயின் வந்து எப்போவுமே உடலுக்குள்ள ஒரு கழிவு வந்து தேங்குது அப்படின்னா நமக்கு ரிப்பீட்டடாக ஒரு இரிட்டேஷனை வந்து கொடுத்துட்டே வந்து இருக்கும். ஸோ அதனால் நம்மளால் ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி வந்து படிக்க முடியாது. எப்பவுமே வந்து மைண்டு ஒரு மாதிரி ஒரு ஃபாகியாக இருக்கிற மாதிரி, ஒரு தெளிவில்லாத மனநிலை இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் அந்த ப்ரீ சிம்டம்ஸ் அப்படிங்கிறது அதிகரிக்கிறதுக்கான முக்கியமான காரணம். ஸோ நிறைய இளம் வயது பெண்களோட அதிகமாக வந்து உடல் உழைப்பு இல்லாமல், எக்ஸசைஸ் எதுவுமே வந்து பண்ணாமல் தொடர்ந்து உட்கார்ந்தபடியே படிச்சுட்டு இருக்கக்கூடிய நிறைய பெண்கள்கிட்ட இந்த பாதிப்பை நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு முதல்ல டெய்லி எடுத்துக்கொள்ளக்கூடிய டீடாக்ஸ் மாதிரி நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ டீடாக்ஸ் சூர்ணம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம கொடுக்கும் பொழுது அவங்களுடைய செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நார்மலாகும். உடம்புல தேவையில்லாத கழிவுகள் வந்து தேங்குறது அப்படிங்கிறதும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதுவே அவங்களுக்கு முதல்ல நல்ல ஒரு பசி உணர்வையும் நல்ல செரிமானம் ஆகும் பொழுதே அவங்களுக்கு இந்த பிரெயினுக்கு தேவையான செரட்டோனின் ஹார்மோன் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அடுத்ததாக எளிமையான சில பயிற்சி முறைகள், ஒரு 20 நிமிஷம் வந்து சூரிய நமஸ்கார பயிற்சிகளோ இல்லை எளிமையான வேறு சில yoga பயிற்சிகளையோ நம்ம வந்து சூரிய வெளிச்சத்தில் நம்ம பண்ணும் பொழுது உடலுக்கு தேவையான அந்த சன்லைட்டும் வந்து கிடைக்கும். ஸோ உடலில் அங்கங்கே அசைவுகள் வந்து இருக்கும் பொழுது உடலில் அந்த கார்டிசாலோட அளவும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த 2 டீ வகைகளையும் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த டீ வந்து நம்ம எப்படி தயாரிக்கணும் அப்படின்னா சதாவரி, அது கூட அசோகப்பட்டை, அமுக்கரா, இது மூணையும் வந்து ஈக்குவல் குவான்டிட்டி வந்து எடுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதில் ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு அது ஒரு டம்ளர் ஆக்கி வடிகட்டி எடுத்துக்கலாம். இது கூட வந்து நம்ம புதினா இலைகளோ இல்லை எலுமிச்சை சாறோ வந்து நம்ம சேர்த்து தேன் கலந்து காலையில் வெறும் வயிற்றில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நம்ம உடலுக்கு தேவையான அந்த ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ்டாக வந்து கிடைக்கும். அதே மாதிரி நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடியோ இல்லை சாப்பிட்டதுக்கு அப்புறமா திருஃபலாச்சூர்ணம், சீரகம், சுக்கு, இது 5 பொருட்களையுமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. திரிஃபலா அப்படிங்கிறது கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய். ஸோ இது கூட சீரகம், சுக்கு, இது எல்லாத்தையும் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துட்டு இதை வந்து நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் வந்து டீ மாதிரி வச்சு சாப்பிடணும். ஸோ இதை வந்து நைட்டு உணவுக்கு அப்புறமா நம்ம எடுத்துக்கும் போது நல்ல செரிமானம் வந்து ஆகும். அதே மாதிரி இந்த திரிஃபலா, சீரகம், அதே மாதிரி சுக்கு அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு செரிமான சக்தியை இம்ப்ரூவ் பண்ணும், நல்ல இரவு தூக்கத்தையும் வந்து கொடுக்கும். ஸோ மைண்டுக்கு தேவையான அந்த ஒரு அமைதியான ஒரு நிலையும் வந்து அவங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த 2 டீயும் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது இந்த PMS அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அந்த பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி நம்ம அடிவயிற்று பகுதிகளில் ஒரு மசாஜ் மாதிரி வந்து பண்ணுறது, நல்லெண்ணெய் அது கூட தண்ணீர் சேர்த்தோ இல்லைன்னா விளக்கெண்ணெய் சேர்த்து ஒரு மசாஜ் மாதிரி வந்து பண்ணிட்டு நல்ல ஒரு கனமான டர்க்கி டவலை வந்து வெது வெதுப்பான வெந்நீரில் நனைச்சிட்டு இடுப்பை சுற்றி வந்து ஒரு 15 நிமிஷம் வந்து நம்ம கட்டி வச்சுக்கிறது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான ஹீட் வந்து குறைய ஆரம்பிக்கும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி காலில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெயோ இல்லைன்னா ஒரு சொட்ட அளவுக்கு நம்ம நெய் சேர்த்து வந்து நல்ல ஒரு மசாஜ் மாதிரி பண்ணுறது. இந்த மெத்தட்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நல்ல இரவு தூக்கம் இருக்கும், மன அமைதி வந்து உண்டாகும். ஸோ நல்ல ஒரு தெளிவு இருக்கும். நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் இந்த கன்ஃபியூஷன் இருக்குது doctor, முன்ன அளவுக்கு என்னால் வந்து படிக்க முடியல, ஞாபகத்திறன் வந்து கம்மியாக இருக்குது, ஸோ அடிக்கடி வந்து நான் இரிட்டேட் ஆகிறேன்னு சொல்லக்கூடியவங்க எல்லாருமே நான் சொன்ன மாதிரி இந்த டீடாக்ஸ் சூர்ணம் வந்து எடுத்துக்கிறது நல்லது. அது கூட நான் சொன்ன இந்த 2 டீ வகைகளையும் காலை இரவு 2 வேளையுமே வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி எளிமையான சில yoga பயிற்சிகள், தியான பயிற்சிகள், சூரிய வெளிச்சம் உடம்புல படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள், இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும், அதே சமயத்தில் ஸ்ட்ரெஸ்ஸும் அதிகமாக ஆக மாட்டோம். ஸோ நிறைய இளம் வயது பெண்களில் இந்த ஒரு பாதிப்பை நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அதற்கான ஒரு தீர்வுகளை எப்படி பண்ணணுங்கிறத நான் இன்றைக்கி சொல்லிக் கொடுத்தேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்கன்னா அவங்களுக்கும் இந்த விஷயத்தை வந்து சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜூலை மாதம் 4ஆம் வாரம் 21ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை திருவள்ளூரிலும், 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை அம்பத்தூரிலும், 23ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 24ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 26ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும், 28ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 30ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும் ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
Ayurveda ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Dr.ShreeVarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr.ShreeVarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.